அரிச்சு போட்டு பார்த்தீங்களா? அதுவும் கர்த்தர் தான் கட்டளையிட்டார். அடுத்து கீழ்காற்று, அதையும் கர்த்தர் தான் வர வைத்தார். அப்பொழுது வெயில் யோனா தலையில் படுகிறதினால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பி மறுபடியும் சாவு பண்ணிட்டார். நான் உயிரோடு இருப்பக்கணும், சாகிறது நல்லது. பிரியமானவர்களே, நல்லா கவனிங்க. உங்க வாழ்க்கையில தேவன் நம்மளை ஜீவ சுவாசத்தை ஊதி அவனை ஜீவ ஆத்மாக்கினார். ஆண்டவர் சொல்கிறார், இவர்கள் நம்மில் ஒருவரை போல ஆகிவிட்டார்கள். தேவன் தன்னுடைய ஜீவனை கொடுத்து உங்களை உருவாக்கி இருக்கிறார். தேவன் அவருடைய இரக்கத்தை கொடுத்து உங்களை உருவாக்கி இருக்கிறார். உங்களை கர்ப்பத்திலே கர்த்தர் உருவாக்கி வைத்திருந்தார். உங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார், உயிரை கொடுத்திருக்கிறார், நன்மையை செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட நமக்கு சாதாரண ஆமணக்கு செடினால அற்ப விஷயத்துக்காக உயிரை இன்னைக்கு அநேக ஜனங்கள் விட்டு கொண்டிருக்கிறார். ஆமணக்கு செடி ஒன்றும் இல்லாம போயிடுச்சு. யோனாக்கு தலை மேல பயங்கர வெயில். இந்த மீன் வயிற்றுக்குள்ள இருந்து வெளியே வந்ததுனால என்ன சொல்றாங்க அறிவியல் ஆராய்ச்சியாளர் அப்படின்னா, இந்த முடி இருக்கு பார்த்தீங்களா, முடி எதுவுமே இருக்காது, முடி எதுவும் இருக்காது. ரெண்டாவது, யோனா போய் மீனின் வயிற்றிலிருந்து வெளியே வந்தனால தீர்க்கதரிசனம் சொன்னாலும் அந்த ஜனங்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏனென்றால் அங்கேயும் ஒரு நன்மை வைத்திருந்தார். இந்த நினிவே பட்டணத்தார் மீனை தெய்வமாக நம்பி வணங்கி வாழ்கிறவர்கள். நல்லா கவனிங்க, மீனை நம்பி தெய்வமாக வணங்கி வாழ்கிறவர்கள் இந்த யோனா பட்டணத்தார். அதனாலதான் தெய்வம் தான் இந்த யோனாவை அனுப்பியிருக்குன்னு சொல்லி மீன் இதுல இருந்து வாயிலிருந்து வெளியே வந்தனால அந்த ஜனங்கள் இவன் தேவனுடைய அந்த நம்மளுடைய தெய்வத்துடைய குமாரனா இருப்பானோ அப்படின்னு சொல்லி வார்த்தையை கேட்டு ஒரு சைடு கீழ்ப்படிந்தார்கள். ஆனால் யோனா அங்க போய் ஆண்டவர் தான் மீன் அல்ல அதெல்லாம் சில காரியங்களை சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த ஆமணக்கு செடி என்ன ஆனது? ஒன்றுமில்லாமல் போனது. அது மாத்திரம் அல்ல, அவன் அடுத்த நிமிஷமே டென்ஷன் ஆகிறார். அப்பயே சொல்றாரு, நான் சாகிறது நல்லா இருக்கும். அடுத்த வசனம், சூரியன் உதித்த போது அது சோர்ந்து போகிறார், கீழ்காற்று வந்தது. 9வது வசனத்தில் அப்போது தேவன் யோனாவை நோக்கி இந்த ஆமணக்கு செடி மூலமாக ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். நீ ஆமணக்கு நிமித்தம் எரிச்சலா இருக்கிறது நல்லதோ என்றார். அதற்கு அவன், நான் மரண பரியந்தம் எரிச்சலா இருக்க நல்லது. ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு.
என்னப்பா எரிச்சலாவே இருக்க? ஆமா, நான் சார்ந்துட்டு இப்படிதான் இருப்பேன். நான் பல நேரம் அப்படி சொல்லியிருக்கிறேன். என்னப்பா கவலையா இருக்க? ஆமா, இதன் கவலை தான் என் வாழ்க்கை அப்படி சொல்றோம்ல. சாதாரண அற்பமான இந்த ஆமணக்கு செடிக்காக சாவறது நல்லது என்று சொன்ன ஒரே ஒரு தீர்க்கதரிசி யார் தெரியுமா? யோனா. இன்னைக்கு அநேக நேரம் சின்ன சின்ன பொருட்களுக்காக, சின்ன சின்ன காரியங்களுக்காக, சின்ன சின்ன ஒரு கவலைக்காக, சின்ன சின்ன தேவையில்லாத சாதாரண ஒரு விஷயத்துக்காக சாகிறது நல்லது என்று சொல்லி அநேக நேரம் சொல்லுகிறோம். தேவன் அதை விரும்பவில்லை. சாவை விரும்புகிற தேவன் அல்ல. வாழ்வு கொடுப்பதற்காகவே கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. 10 வசனத்துல அதற்கு கர்த்தர் ஒரு வார்த்தையை வச்சு சொல்றாரு, பாடத்தை கற்றுக் கொடுத்தாரு.
பிரயாசப்படாததும்
10 வசனத்துல, நீ பிரயாசப்பட்டதும் படாததும் நீ வளர்க்காதது ராத்திரியிலே முளைச்சது, ராத்திரியிலே அழிஞ்சு போச்சு.
நீ வளர்க்காததும் ராத்திரியிலே முளைத்தது, ஒரு ராத்திரியிலே அழிந்தும் போனது. ஆமணக்கு
ஆமணக்கு செடிக்காக பரிதவிக்கிறாயோ மகனே மகளே, நீ இதை வேரூன்றி வளரச் செய்யவில்லை. மகனே மகளே, இதற்கு நீ தண்ணி பாய்ச்சவில்லை. மகனே மகளே, நீ இதை அழகா பார்த்து பராமரிக்கவில்லை. இதுக்கு வேலி அடைக்கவில்லை, இதுக்கு உரம் போடவில்லை, ஒன்றுமே இல்லை. நீ வளர்க்காதது, நட்டாதது, நடாதது இந்த ஆமணக்கு செடிக்காக நீ பரிதவிக்கிறாயோ? சாதாரண இந்த இலை, சாதாரண இந்த மரம், இந்த செடிக்காக நீ பரிதவிக்கிறாயோ? ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்கிறார். 16 வசனத்திலே, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேர், 1,20,000 பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருகஜீவன்கள் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதவியாமல் இருப்பேன். என்ன வார்த்தை இந்த வார்த்தை! இந்த இடத்துல யோனாவை நிப்பாட்டி, நல்லா கவனிங்க பிரியமானவர்களே, இந்த இடத்துல யோனாவை நிப்பாட்டி, இந்த செடி பெருசா, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த 1,20,000 உள்ள நினிவே ஜனங்கள் பெருசா என்று கேட்டா யோனா சொல்லியிருப்பா, இந்த செடிதான் எனக்கு பெருசு, இதுதான் என் வாழ்க்கைக்கு பெருசு, இந்த நிழல் கொடுத்துச்சே இதுதான் பெருசு.
ஆனால் தேவன் அந்த இடத்துல இருந்தா தேவன் சொல்லியிருப்பா, இந்த செடி அல்ல, என் ஜீவ சுவாசத்தை ஊதி வைத்திருக்கிறேனே நினிவே பட்டணத்தா அநேக ஜனங்கள், அவர்கள் தான் எனக்கு முக்கியம். உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களிடத்தில் விரும்புகிறது ஒன்றே ஒன்று, உங்களுடைய பொருளாதாரம் அல்ல, உங்களுடைய பணம் அல்ல, உங்களுடைய சொத்து அல்ல, உங்களுடைய சேவை அல்ல, ஏன் உங்களுடைய ஊழியம் அல்ல. கர்த்தருக்கு ஒன்றே ஒன்றுதான் முக்கியம், அது நீங்க தான். அல்லேலூயா. உங்களுக்காக தான் கர்த்தர் பரிதபிக்கிறார். இன்னும் நினிவே பட்டணத்தார் போல 1,20,000 அங்கே போடப்பட்டிருக்கிறது. இன்னும் நம்முடைய தேசத்திலே எத்தனையோ லட்சத்து லட்சத்து கோடிக்கு கோடிக்கு அநேக ஜனங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கி இருக்கிறார்களே, அவர்களுக்காக பரிதபிக்க ஏன் நம்மளால் கூடாது? உங்கள் அயல் வீட்டாருக்கு ஏன் நீங்க பரிதாபப்படக்கூடாது? கர்த்தருக்கு ஆமணக்கு செடி தேவையில்லை, யோனாவுக்கு தான் தேவை. இந்த மேட்டர் அப்படியே முடியுது பாருங்க. வேதாகமத்துல அடுத்து என்ன நடந்துச்சுன்னே தெரியல. எப்படி என்ன 11ஆம் வசனம் முடிஞ்சிருச்சு. பரிதாபியாமல் இருப்பேனோ என்றார், அவ்வளவுதான். அடுத்து யோனா என்ன செஞ்சாரு? மறுபடியும் அங்கேயே உட்கார்ந்தாரா? இல்லை என்னதான் பண்ணாரு? அப்படி இருக்கு. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மளை பார்த்து பரிதபிக்கிற தேவன். எதுவா
இருந்தாலும் சரி, எது
இல்லாட்டினாலும் சரி, அற்பமான காரியங்களுக்காக நம்முடைய ஆத்மாவை அழித்து போட வேண்டாம். அற்பமான இந்த ஆமணக்கு செடிக்காக உங்க ஆத்மாவை அழித்து போட வேணாம். அற்பமான சாதாரண ஒரு காரியங்களுக்காக நீங்கள் சாதாரண தன்னுடைய ஜீவனை அழித்து போட வேண்டாம். உங்களுக்கு வெளியேறப்பட்டது எப்படி யோனா தேவனுக்கு யோனா நினிவே பட்டணத்தார் முக்கியமானவர்களோ, நமக்கு நம்முடைய தேவன் தான். அவர் நம்முடைய தேவன், நமக்கு முக்கியமானவர். அல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி எழுந்து நின்று ஆண்டவருடைய சமூகத்துல, நீர் எங்களுக்கு முக்கியம் ஆண்டவரே, நீர்தானப்பா எங்களுக்கு தேவை. இன்னைக்கு 1,40,000க்கு மேலாக, 20,000க்கு மேலாக எத்தனையோ கோடி ஜனங்கள் தேசத்திலே வாழுகிறார்களே.
இன்னும் கர்த்தரை அறியவில்லையே. நீங்க கர்த்தருக்கு தேவை. ஹல்லேலூயா. நீங்க கர்த்தருக்கு தேவை. கர்த்தர் உங்களுக்கு தேவை. ஹல்லேலூயா. நீங்க கர்த்தருக்கு தேவை. ஹல்லேலூயா. என் உடல் உமக்கு சொந்தம், இதில் என்னாலும் வாசம் செய்யும். பிரியமானவர்களே, எத்தனையோ அழிவுகள் நடக்கிறது அல்லவா? ஒருவேளை அந்த பிளைட்ல நம்ம போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? நீங்கள் கர்த்தருக்கு தேவை. நீங்கள் கர்த்தருக்கு தேவை. சொல்லுங்க, வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசுவே வாழ்கின்றார். வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசுவே வாழ்கின்றார். உங்களை அர்ப்பணிப்பீங்களா? ஒரு நிமிடம் அர்ப்பணிப்பீங்களா? என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே, அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. Thank you ஆண்டவரே. இந்த நினிவே ஜனம் போல எத்தனையோ ஜனங்கள் நம்மளை குடும்பத்தை சுத்தி இந்த விக்கிரமங்கலத்திலே எத்தனையோ இடங்களில் இருக்கிறார்களே. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த 1,20,000 ஜனங்கள் இருக்கிறார்களே, நான் பரிதாபியாமல் இருப்பேனோ என்று கர்த்தர் சொன்னது போல. அன்பு பிள்ளைகளே, நீங்க பார்க்கிற வேலை ஸ்தலங்கள்ல நாம் பழகுற நண்பர்கிட்ட ஆண்டவரை பத்தி சொல்லுங்க. அவர்கள் அழிக்கப்பட்டு போனால் நம்ம மீது பழி நம்ம மீது சுமரும். சபைக்கு கூட்டு வாங்க, ஆண்டவர் வார்த்தையை கேளுங்கன்னு சொல்லி கூட்டு வாங்க. 1,40,000 20,000க்கு மேலாக அநேக ஜனங்கள் இருக்கிறார்களே, நான் பரிதாபியாமல் இருப்பேன் என்று ஆண்டவர் சொன்னாரே. நம் மீது இரக்கம் உள்ள ஆண்டவர், மனதுருக்கம் உள்ள ஆண்டவர்.
நன்றி ஆண்டவரே, நீரே எங்கள் இரட்சகரப்பா. இந்த நினிவே பட்டணத்தார் போல நாங்கள் இன்னும் என்னென்ன காரியங்கள் மனம் திரும்ப வேண்டியது இருக்கோ அத்தனை காரியங்கள் மனம் திரும்ப எங்களுக்கு கிருபை செய்வீராக. அழிக்கப்பட்டு போனால் இன்னும் 40 நாளிலே கவிழ்க்கப்பட்டும் என்று சொன்னீரே அப்பா. யோனாவை பார்த்து 40 நாள் நினிவே பட்டணம் கவிழ்க்கப்பட்டு போயிரும், என் மக்களுக்கு சொல்லுன்னு சொன்னீரே. பிள்ளைகளே, நீங்களும் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார், கவிழ்க்கப்பட்டு போகும். அதற்கு முன்னாக ஆண்டவரை அறியாத ஜனங்களுக்கு, வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் தெரியாத ஜனங்களுக்கு சொல்ல வேண்டியது யோனா போல நமக்கும் ஒரு பொறுப்பு. ஹல்லேலூயா. உமக்காகத்தான் நாங்க வாழுவோம், உண்மையே நேசிப்போம் அப்பா. உள்ளத்தின் ஆழத்தில் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆராதனை துவக்கம் முதல் முடிவு வரை இருந்தீரே. எல்லா ஆசீர்வாதம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு உண்டாயிருப்பதாக. வந்திருக்க சபை விசுவாசிகள் எல்லாத்தையும் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கிருபை செய்யும், கிருபை செய்யும். நீர் மன இரக்கம் உடையவர், சாந்தம் உள்ளவர், மன உருக்கம் உள்ளவர், நீடிய பொறுமை உள்ளவர். எங்களுடைய சபை விசுவாசி குடும்பங்கள்ல பொறுமையோடு ஆண்டவரே உம்முடைய பொறுமை இருக்கட்டும், உம்முடைய கிருபை இருக்கட்டும். அவர்கள் மீது பரிதபிக்கிற தேவனாக இருக்கிறீர் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க, பொருளாதாரங்களை ஆசீர்வதிங்க, எல்லா செழிப்பும் உண்டாயிருப்பதாக அப்பா. நன்றி ராஜா, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை ஒருபோதும் மறவாதே. ஆமென். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பரிசுத்த வழிநடத்தலும் இன்றும் என்றும் சதா காலங்களும் இருப்பதாக. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பார்.